ஓம் நமச்சிவாய போற்றி. கோபாலையா, சக்கர சித்திரையா, பேர சித்திரையா, 18 சித்திரையா, நவகோடி சித்திரையா. இன்று மகாதீபம், வெள்ளிக்கிழமை. உலகத்தில் இருக்கிற மக்கள் தண்ணியில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பாதிப்புலேருந்து இருண்டு போனவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபம் எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கணும்னு அம்மா மகா காளிக்கிட்டேயும் ருத்ரகாளிக்கிட்டேயும் வனக்காளியம்மா, நாகாத்தம்மா, பண்ணாரியம்மா, பாளையத்தம்மாட்ட, அண்ணாமலையார் உண்ணாமலையார்கிட்டையும், அதே மாதிரி நம்ம அர்த்தநாரீஸ்வரரோட அருளாலையும், வெள்ளிங்கிரி ஆண்டவர் அருளாலையும், அண்ணாமலை அருளாலையும், சதுரகிரி ஆண்டவர் அருளாலையும், பர்வதமலை ஆண்டவர் அருளாலையும், உலகத்தில் இருக்கிற காசி விஸ்வநாதர் அருளாலையும், உலக மக்கள் எல்லாரும் இந்த அண்ணாமலையாரை வேண்டுற மாதிரி இந்த சிவன் தொண்டு செய்கிற அத்தனை பேர்த்துக்கும் இந்த மழை புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை மாற்றி கொடுக்கணும்னு இன்றைக்கி இந்த பிரதோஷ நாளில் இந்த கருட சித்தர் அருள்வாக்கு பக்தர்களுக்கு இந்த அமைதியான பூஜை நல்ல மாதிரியாக இந்த அழிவு வந்து மேற்கொண்டு தொடராமல் இருக்கணும்னு இந்த பிரார்த்தனையை இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் இன்றைக்கி செய்கிறேன். எல்லா மக்களும் தண்ணியில் மூழ்கி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரணும். இந்த தீப திருநாளில் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கணும். விவசாயம் மறுபடியும் நலிஞ்சு போயிருக்குது, மீண்டும் புதுப்பிக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் இந்த தண்ணியில் மிதக்கிறத இந்த மாதிரி தத்தளிப்பாக இருக்கக்கூடாதுன்னு மனசார இந்த கருட சித்தர் அருளாக்காக எல்லா மக்களுக்கும் நல்ல வழி காட்டணும்னு இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷனால இறைவன்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். அம்மா வனக்காளிக்கிட்டேயும் வனத்துர்க்கைக்கிட்டேயும் எல்லா மக்களும் இருளிலேருந்து மீண்டு வரணும்னு மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணுறேன். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் குருவே திருவடி சரணம். கோபாலையோட ஆசீர்வாதத்தோடையும், சாக்கடை சித்தர் ஆசீர்வாதத்தோடையும், 18 சித்தர்கள் ஆசீர்வாதத்தோடையும், முக்கோடி தேவர்கள் ஆசீர்வாதத்தோட இது நல்லா இருக்கணும்னு, உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு, உலகமே சிறு.